ரிஷபராசி நேயர்களுக்கு சிறு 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 துளி சேர்ப்பதும், சிறு சிறு முயற்சி செய்வதும், சிறு சிறு பயிற்சி செய்வதும், சிறு சிறு வெற்றி அல்ல, அது எதிர்காலத்தினுடைய தூண்டுகோல். அது எதிர்காலத்துடைய மிகப்பெரிய வெற்றியும் விருதும் கிடைக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு. ரிஷபராசி நேயர்களுக்கு சனீஸ்வரன் வக்கரத்துல இருக்கிறாரு. மேசராசிக்கு நல்லது செய்யறாரு. ஐயா சொல்லிட்டீங்க, எங்களுக்கு என்ன செய்ய போறாரு? வக்கரம் என்பது மாறுதலுக்கு, இயல்பாக மாறுதலுக்கு உட்பட்டது. இயல்பாக மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னா என்ன பண்றது? அதாவது தன் நிலை தவிர்த்து, இயல்பு நிலையை தவிர்த்து மாறுபட்ட நிலை கொண்டது. அப்ப ரிஷபத்துக்கு நட்பு கிரகம் சனி, புதன், சுக்கிரன். அப்போ அந்த மாற்று கருத்தை கொடுக்கக்கூடியதுதான் இந்த மாசத்துல உங்களுக்கு வரக்கூடிய உங்க தசாபுத்தி ஜனஜாத்தை எடுத்துக்கோங்க. தசாபுத்தி ஜனஜாத்தை எடுத்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு ராசிநாதன் உங்க வீட்டுல இருக்கார். இந்த ராசிநாதன் உங்க வீட்டுல இருக்கார். உங்க வீட்டுக்கு 2ல குரு. இன்னொரு 10 நாள் தான் அதிசாரத்துல வரப்போறார். அப்ப என்னென்ன முயற்சி செய்யணும், என்னென்ன தேவை, வெளிநாடு, வெளிமாநிலம், வெளி மார்க்கங்கள், வெளி வேலைகள், பொறியியல், ஜவுளி, உங்க ராசிக்கேற்ற தொழிலை பாருங்க. உங்க ராசிக்கேற்ற தொழில் எல்லாத்தையும் பாருங்க. டெக்ஸ்டைல்ஸு, பேக்கரி, மீடியாக்கள், பிலிம் இன்ஸ்டியூட்டு, இதெல்லாம் நீங்க கொஞ்சம் கண்ட்ரோலா வச்சுக்கிட்டீங்கன்னா ரிஷபராசிக்கு ஏற்கனவே உங்களுக்கு வக்கரமாக இருந்தாலும், ஈஸ்வரன் சனீஸ்வரன் வக்கரமாக இருந்தாலும் உங்கள் ராசிக்கு அவர் எங்க இருக்காரு? 11 இருக்காரு. உங்கள் ராசிக்கு லாபாதிபதியா இருக்காரு. அப்ப லாபாதிபதி இருக்கும்போது இல்ல வக்கரமா இருந்தாலும் சரி, வக்கரகதியை நீத்தாலும் சரி, அந்த பாவக தன்மையை மாத்தாம உங்களுக்கு கொடுக்கணும். எந்த சப்போர்ட்ல? உங்களுடைய தசாபுத்தி சப்போர்ட்ல கொடுக்கணும். உங்க தசாபுத்தி சப்போர்ட்ல கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது நிச்சயமாக ஒரு நல்ல மாறுதலை கொடுக்கும் இந்த மாசத்துல. ஏற்கனவே உங்கள் ராசிக்கு 12க்குரிய செவ்வாய் 6ல இருக்காரு. 12க்குரிய செவ்வாய் உங்க ராசிக்கு 12ல இருக்கக்கூடிய செவ்வாய், 7க்கு 12க்கு இருக்கிற செவ்வாய் குடும்பத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். வருங்கால மனைவி, திருமணங்கள், குழந்தை பாக்கியங்கள், நல்ல தொழில், பணம் பெருக்கும் ப்ராசஸ், பணங்கள், நிதி நிலைமை, நிதி வருவாய் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நிதி வருவாய். ஏன்னா உங்க ராசிக்கு உள்ளவர், உங்க ராசிக்கு உரியவர், அதாவது ஒரு ராசிக்கு 1க்கு 6க்கு உரியவர் உங்க ராசியிலே இருக்காங்க. நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், பெரும் செல்வத்தை கொடுப்பீங்க, தேடி போவீங்க. தேடி வந்த செல்வமா மாறக்கூடிய நேரம் தான் உங்களுக்கு. தேடி வந்த செல்வமா மாறக்கூடிய நேரம். அப்போ உங்களுக்கு நல்ல பாயிண்ட் எடுக்கணும்னா உங்க பேக்கரி எடுத்துக்கலாம், மீடியாக்கள் சப்போர்ட் எடுத்துக்கலாம், பிலிம் இண்டஸ்ட்ரி பண்ணலாம். அப்ப எதிரடியா வரும்போது நிச்சயமாக சனி வக்கரகதியா இருக்கும்போது கொஞ்சம் நெகட்டிவா இருக்கும். போக்குவரத்துல கவனமா இருங்க, நண்பர்கள்ட்ட கவனமா இருங்க, மனைவிமார்கிட்ட கவனமா இருங்க, மனைவிமார்கிட்ட கவனமா இருங்க.
படிப்புல குழந்தைகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இந்த அநாகரிகமான உலகத்துல கொஞ்சம் எல்லா சிறார்களை ரொம்ப கவனமா கொண்டு வாங்க. ஒரு ஸ்கூல் போகும்போது என்ன வருது ஏது வருதுன்னு பாதுகாப்பற்ற முறையா இருக்க பாதுகாப்பை கொண்டு வாங்க. பாதுகாப்பற்ற அந்த நேரத்துல குழந்தைகளுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கறதுக்கு பெற்றோர்கள் முழு பங்கு இருக்கணும். பெரியவங்கள் பெற்றோர்களும் குழந்தைய கண்டிப்பாக அவன் கேட்க மாட்டான், இருந்தாலும் முழு பங்கு இருக்கணும். அப்ப ரிஷபராசிக்காரங்களுக்கு அதுல நீங்க கவனத்தை செலுத்தணும். அப்படி கவனத்தை செலுத்தி வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு இது ஒரு எதிர்கால நல்ல பலன் கொடுக்கும். அதுல மாற்று கருத்து இல்லை. லட்சுமி நரசிம்மன் வழிபாடு பண்ணுங்க, சக்கரத்தாழ்வார் பண்ணுங்க. சனிக்கிழமை தோறும் ஒரு 12 சனிக்கிழமை சக்கரத்தாழ்வாருக்கு 6 நெய் தீபம், பியூர் 6 நெய் தீபம் போட்டு 108 ஏலக்க மாலை போட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை இறைவனுக்கு பிரார்த்தனை செய்யுங்க, வெற்றியை கிட்டும்.